ஓம் நம சிவாய. ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு, அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கக்கூடிய அந்த மக்கள், அவங்களுக்கு ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட். நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சரியாக வேலை செய்யுங்க. அதாவது வேலை பார்க்குறீங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இன்னும் கொஞ்சம் பொறுப்போடு வேலை செய்யுங்க. மக்களுக்கு அரசு போடுற திட்டங்கள் சரியாக போய் சேருதா, மக்கள் அதனால் பயனடைகிறாங்களா, அதுக்கு என்னென்ன க அதாவது அதனால் பயன் பெறுறாங்களா, இல்லை அதனால் எதுவும் ப்ராப்ளம் வருதா அப்படின்னு நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் வேலையை இன்னும் கொஞ்சம் சரியாக செய்யுங்க. மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் ஏன்னா ரொம்ப காக்க வைக்கிறீங்க, அதனால தான் மக்கள் வந்து ரொம்ப கோவப்படுறதே. ஒரு ஆஃபீஸ்க்கு போகணுன்னா, எங்களுக்கு ஒரு ரேஷன் கடை ஏதோ வேணும்னா நம்ம போகிறோம், அதை வந்து ஒரு பொருட்டாக மதிக்காமல், இது ஒரு வேலை அப்படின்னு நினைக்காம, இவங்களுக்காக தான் நம்ம வேலை பார்க்குறோன்னு ஒரு கொஞ்சம் சின்சியராக வேலை பாருங்கள். அப்படி வேலை பார்த்தா அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த இதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் உங்கள் பணியை சரியாக செ லஞ்சம் வாங்குறீங்க, அந்த லஞ்சம் வாங்குறத கொஞ்சம் கொ ஸ்டாப் பண்ணுறது நல்லது. ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்குன்னு கவர்மெண்ட் ஸ்டா சம்பளம் தராங்க, சம்பளம் அலவன்ஸ் தராங்க, எல்லாமே தண்ணி இது பண்ணி தராங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த காசு சம்பாதிக்கிறாங்க. அந்த ச காசை காசை வந்து அவங்களுக்குன்னு ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் அந்த ஆஃபீஸை தேடி வரப்போ அதுக்காக நீங்கள்.